Hi guys, நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். Welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் பீட்ரூட் மருதாணி இருக்கா? நரைமுடியை ஈஸியாக கருப்பாக மாற்றலாம். இதை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி This video sponsored by BuyMote E-Shopping. இதனுடைய லிங்க்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் பீட்ரூட் மருதாணி இருக்கா? நரைமுடியை ஈஸியாக கருப்பாக நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நரைமுடியை கருமையாக்க ரசாயனங்கள் நிறைந்த ஹேர் டையை பயன்படுத்தும் போது கூந்தல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்த பதிவில் நரைமுடியை இயற்கையான முறையாக கருப்பாக மாற்ற உதவும் பீட்ரூட் மருதாணியை பற்றி பார்க்கலாம். மருதாணி பவுடர் 1 கப், பீட்ரூட் பவுடர் 2 டீஸ்பூன், தண்ணீர் 1 கப், தயிர் அரை கப், வெந்தய பவுடர் 1 டீஸ்பூன், எலுமிச்சை சாறு 2 டீஸ்பூன். இதுதாங்க அதுக்கு தேவையான பொருட்கள். இது என்ன பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு பவுலில் 1 கப் மருதாணி பவுடரை எடுத்துக்கொள்ளவும். அத்துடன் பீட்ரூட் பவுடரை சேர்த்து மிக்ஸ் செய்ய வேண்டும். பிறகு வெந்தய பவுடர், தயிர், எலுமிச்சை சாறு மற்றும் தேவைக்கேற்ப தண்ணீர் சேர்த்து பேஸ்ட் பதத்திற்கு நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். கூந்தலில் வேர்பகுதி முதல் நுனி முடி வரை பிரஷ் கொண்டு இந்த கலவையை பயன்படுத்த வேண்டும். கரைப்படிவத்தை தவிர்க்க ஷவர் கேப் அணிந்து கொண்டு 2 முதல் 4 மணி நேரம் வெயிட் செய்யவும். பிறகு ஷாம்பு மற்றும் கண்டிஷனர் கொண்டு இயற்கை டை தடவிய கூந்தலை மென்மையாக வாஷ் செய்ய வேண்டும். பிறகு கூந்தலுக்கு கூடுதல் அளிக்க கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவ வேண்டும். ரசாயனம் கலந்த டையுடன் ஒப்பிடுகையில் நேச்சுரல் ஹேர் டை மிகவும் நல்லதாகும். இவை கூந்தலில் அதிகப்படியான வறட்சியை உண்டாக்குவதை தடுத்து இயற்கையான நிறத்தை அளிக்க செய்கிறது.
கூந்தலுக்கு டை அடிக்கும்போது எப்போதும் கையுறை அணிய செய்யுங்கள். அதேபோல் கூந்தலை வாஷ் செய்திட சல்ஃபேட் இல்லாத ஷாம்பு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் ஹேர் கலர் நீண்ட நேரம் நீடிக்கக்கூடும்.
மருதாணியில் புரோட்டீன் உள்ளடக்கம் இருப்பதால் முடியை வலிமையாக்கிட உதவக்கூடும். மேலும் உச்சந்தலையில் ஆரோக்கியத்தை காத்து அடர்த்தியான முடி வளர்ச்சிக்கும் உதவக்கூடும். அதே நேரம் பீட்ரூட் பவுடர் பொடுகை அழிக்கவும் பளபளப்பை மீட்டெடுக்கவும் உதவக்கூடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.